ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது? பயிற்சி 4.2இல் 6th sum சார்பகம் காண்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷன் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். F of x equal sine inverse into modulus of x minus 2 divide by 3 plus cos inverse into 1 minus modulus of x divide by 4. இது ஒரு சப்டிவிஷன் கொஷினாகவும், second subdivision g of x equal sine inverse x plus cos inverse x. இது செகண்ட் சப்டிவிஷன் கொஷினாகவும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கான சார்பகம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அப்போது இந்த டேர்ம் வச்சு நம்ம சார்பகம் ஃபஸ்ட் சப்டிவிஷன் கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து சைன் இன்வர்ஸ்க்கா இன்ட்டு எக்ஸ்க்கான சார்பு நமக்கு தெரியும், காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு எக்ஸ்க்கான சார்பு நமக்கு தெரியும். சரிங்களா? இதை எடுத்து எழுதுனா சம் ஓவர். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா sine inverse into modulus of x minus 2 divide by 3. இதுக்கான சார்பு பார்க்கலாம். Sine inverse into modulus of x minus 2 divide by 3. இப்போ சார்பு பண்ணும்போது இதை மட்டும் நம்ம எடுத்துப்போம். இப்போ சார்பு பண்ணாவே மைனஸ் ஒன்லேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே. ஓகேங்களா? அப்போது மைனஸ் ஒன்று less than or equal modulus of x minus 2 divide by 3 less than or equal 1. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த கீழே இந்த டிவைட் பையில் இருக்கிறத வந்து நம்ம கேன்சல் பண்ணணும். இதை ஒன்றாவும் போட்டுக்கலாம், இல்லை எப்பயும் போல போகிற மாதிரி தனித்தனியாக பிரிச்சும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ தனியாக பிரித்து போகணுன்னா மைனஸ் ஒன்று less than or equal modulus of x minus 2 divide by 3, இது ஒன்றாவும், மாடலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 2 divide by 3 less than or equal 1, இது ஒன்றாவும் போடுவோம். ஓகேங்களா? இப்படி போடும்போது ஏன்னா இப்படியே போட்டுக்கிறதுனாலும் போட்டு வந்துடலாம். இங்கே வகுத்தில் இருக்கிற 3 இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வருமா? இப்போ மைனஸ் மூணு less than or equal modulus of x minus 2ன்னு வரும். சரிங்களா? இப்போது இங்கே நமக்கு இந்த பக்கம் எக்ஸ் மட்டும் தான் வரணும். இந்த ரெண்டு மைனஸ் ரெண்டை கேன்சல் பண்ணணும். இது கேன்சல் பண்ணணும்னா ப்ளஸ் ரெண்டால் கூட்டணும். சரிங்களா? கூட்டும் போது மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு less than or equal plus ரெண்டு modulus of x minus 2 plus 2 plus 2 minus 2 cancel ஆயிரும். இங்கே மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா மைனஸ் ஒன்று less than or equal modulus of எக்ஸ்னு வரும். நமக்கு இந்த மாடலஸ் போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அப்போது இதையும் கண்டுபிடிச்சிட்டு ஆட் பண்ணி ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது பாருங்கள், இந்த வகுத்தில் இருக்கிற 3 இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல வரும். மாடலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 2 less than or equal 1 into 3 3. இந்த மைனஸ் 2 நமக்கு கேன்சல் ஆகணும். அப்போது ப்ளஸ் 2ஆல் இங்கேயும் கூட்டணும். சரிங்களா? கூட்டும் போது மாடலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 2 plus 2 less than or equal 3 plus 2. Plus 2 minus 2 cancel ஆச்சுன்னா modulus of x less than or equal 3 2 கூட்டினா 5. ரெண்டு சேர்த்து எழுதிக்கலாமா? Minus 1 less than or equal modulus of x less than or equal 5. ஓகேங்களா? இப்போ சேர்த்து எழுதியாச்சு. இதுக்கான ஃபார்முலா பாருங்கள். A less than or equal modulus of x less than or equal b அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல x belongs to minus b comma minus a சேர்ப்பு a comma பின்னு வருமா? இப்போ இதுபடி இந்த மாதிரி இருக்கிற அந்த ஃபார்மை இந்த மாதிரி ஃபார்முக்கு மாற்றிக்கலாமா? மாற்றும் போது என்ன வரும்? எக்ஸ் belongs to பின்றதால என்ன இருக்குது? 5 இருக்குது. இங்கே மைனஸ் பி மைனஸ் போட்டுக்கலாம். பின்றது 5, அப்போ 5 மைனஸ் 5 கமா ஏன்றது என்ன இருக்குது? மைனஸ் 1 இருக்குது. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. மைனஸ் மைனஸ் ப்ளஸ் வச்சுன்னா ப்ளஸ் 1 சேர்ப்பு ஏ. ஏன்ற தேவையில்ல மைனஸ் 1 இருக்குது கமா பின்ற தேவையில்ல 5 இருக்குது. 5. இப்போ எழுதிச்சு எடுத்து இப்போ இது சேர்ப்பு. இப்போது மைனஸ் 5 ப்ளஸ் 1 மைனஸ் 1 ப்ளஸ் 5. இப்போ இந்த ட்ராயிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இந்த புள்ளி மென்ஷன் பண்ணால் இங்கே 0 1 2 3 4 5ன்னு வருமா? மைனஸ் 1 மைனஸ் 2 மைனஸ் 3 மைனஸ் 4 மைனஸ் 5ன்னு வருமா? இங்கே மைனஸ் 5 ஒரு புள்ளி ப்ளஸ் 1 ஒரு புள்ளி, மைனஸ் 1 ஒரு புள்ளி ப்ளஸ் 5 ஒரு புள்ளி. அப்போ நம்ம டேரெக்டாகவே இதை சேர்க்கும் போது மைனஸ் 5லேருந்து ப்ளஸ் 5க்குள்ளே இருக்கும் சார்பு அப்படின்னு எடுத்து எழுத முடியுமா? அப்போது எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் 5லேருந்து ப்ளஸ் 5க்குள்ளே இருக்கும். சரிங்களா? இப்போ இது ஓகே. அடுத்து பாருங்கள், காஸ் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ காஸ் இன்வெர்ஸ் பார்த்தீங்கன்னா cos inverse into plus 1 minus modulus of x divide by 4. சரிங்களா? இப்போ சேம் சார்புக்கு இந்த டேர்ம் மட்டும் நம்ம எடுக்க போகிறோம்.
Minus 1 less than or equal 1 minus modulus of x divide by 4 less than or equal plus 1. சரிங்களா? இப்படியே போட்டலாம் போட்டுக்கோங்க. தனித்தனியாக பிரித்து போட்டாங்கன்னா minus 1 less than or equal 1 minus modulus of x divide by 4, 1 minus modulus of x divide by 4 less than or equal 1. பக்கத்தில் இருக்கிற 4 இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல வருமா? 1 மைனஸ் 1 இன்ட்டு ப்ளஸ் 4 மைனஸ் 4 less than or equal 1 minus modulus of x. இப்போது இந்த ப்ளஸ் 1 இருக்குங்க. இந்த ப்ளஸ் 1 கேன்சல் பண்ணணும். அப்போது ப்ளஸ் 1 கேன்சல் பண்ணோம்னா மைனஸ் 1ஆல் கூட்டணும். மைனஸ் 4 ப்ளஸ் 1 not equal plus 1, இங்கே சாரி ப்ளஸ் 1ஆல், சரிங்க, ஏன்னா அங்கே ப்ளஸ் 1 தான் இருக்குது. ப்ளஸ் 1ஆல் கூட்டணும். இப்போ என்ன வரும்? Minus 4 minus 1 less than or equal minus 1 plus 1 minus modulus of x. Minus 4 minus 1 minus 5 ஆகுமா? Less than or equal plus 1 minus 1 cancel ஆகிடுச்சுன்னா மைனஸ் மாடலஸ் ஆஃப் எக்ஸ் மட்டும் கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? இது இருக்கட்டும். அதே போல் பக்கம் கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் இங்கேயே வந்து மைனஸால் பெருக்கினாலும் பெருக்கலாம். சரிங்களா? இங்கேயே பெருக்கினீங்கன்னா மைனஸால் பெருக்கும் போது மைனஸால் பெருக்கணுங்கன்னா ப்ளஸ் 5ன்னு வருமா? இப்போது மைனஸ் 5ன்னு வரும்போது தான் இந்த பக்கம் வந்து லெஸ் தான் ஈக்குவல் சின்னது, இது பெருசுன்னு வருது. அது இங்கே ப்ளஸ்ஸாக வரும்போது greater than equal modulus of x. ஏன்னா இது சின்னதாக இருந்தது, இப்போ இது ப்ளஸில் வரும்போது இது பெருசாக இருக்குது. சரிங்களா? அதனால் greater than equal modulus of x. ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள். இப்போ சேம் இங்கே வகுத்தில் இருக்கிற 4 இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வருமா? 1 minus modulus of x less than or equal 1 into 4 4. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து ப்ளஸ் 1 கேன்சல் ஆகணும். அதனால் மைனஸ் 1ஆல் போடும்போது மைனஸ் 1 ப்ளஸ் 1 minus modulus of x less than or equal minus 1 plus 4. Minus 1 plus 1 cancel ஆச்சுன்னா நமக்கு மைனஸ் மாடலஸ் ஆஃப் எக்ஸ் வருமா? Less than or equal minus 1 plus 4 கழிச்சா 3 வரும். இப்போ இந்த மைனஸ் நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும். இப்போ ரிமூவ் பண்ணும்போது மைனஸால் பெருக்கணுமா? மைனஸாக பெருக்க, மைனஸில் பெருக்கணுங்கன்னா இங்கே இருக்கிற மைனஸ் போயிடும்.
ஆனால் இங்கே மைனஸ் வந்துடும். இப்போ இது மூணாக இருக்கும் போது பெருசாக இருக்குது, மைனஸ் மூணுனா இது சின்னது. அப்போது கிரேட்டர் than equal minus 3. நல்லா பாருங்கள், ப்ளஸில் இருக்கும்போது பெருசாக இருக்குது, மைனஸ்னும் போது இது சின்னது. சரிங்களா? ரெண்டும் சேர்த்து எழுதும் போது பாருங்கள், ப்ளஸ் அஞ்சு, சாரி ஃபஸ்ட்டு மைனஸ் இது அப்படியே எழுதுங்க, 5 greater than equal modulus of x greater than equal minus 3. அப்படியே எடுத்து எழுதியாச்சா? இப்போ இது லெஸ் தெனுக்கு மாற்றி எழுதும் போது minus 3 greater than equal, sorry less than equal modulus of x less than equal 5. நல்லப்பா. இப்போ இங்கே இந்த பக்கம் சின்னது, இந்த பக்கம் பெருசு, இந்த பக்கம் சின்னது, 5 பெருசு. இங்கே மாற்றி எழுதும் போது பாருங்க, இந்த பக்கம் சின்னது இது பெருசு, சின்னது இது பெருசு, அப்படி தான் எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி ஃபார்மில் இருக்கும்போது இதுக்கான ஃபார்முலா பாருங்க, நமக்கு தெரியும். A less than equal modulus of x less than b equal பின்னும் போது என்ன formula? X belongs to minus b comma minus a சேர்ப்பு ஏ கமா பி ஒன்று வருதா? இந்த ஃபார்முலா இருக்குது, இதை வந்து மாற்றி எழுதிக்கலாமா? எழுதும் போது எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் பின்ற தகவல் என்ன இருக்குது? இதுதான் பி, 5 இருக்குது. மைனஸ்க்கு எத்தனா மைனஸ் 5 போட்டுக்கலாம். கமா ஏன்ற தகவல் என்ன இருக்குது? மைனஸ் 3. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 3 சேர்ப்பு ஏன்ற தகவல் என்ன இருக்குது? மைனஸ் 3 அப்படியே வரும். பின்ற தகவல் 5 இருக்குது. சரிங்களா? இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போது ட்ராயிங் பண்ணி நம்ம எடுத்து எழுதும் போது 0, இங்கே 1 2 3 4 5 இருக்குமா? மைனஸ் 1 மைனஸ் 2 மைனஸ் 3 மைனஸ் 4 மைனஸ் 5. இந்த புள்ளி மென்ஷன் பண்ணால் மைனஸ் 5லேருந்து ப்ளஸ் 3க்குள்ளே இருக்கும். இந்த புள்ளி மென்ஷன் பண்ணால் ப்ளஸ் மைனஸ் 3லேருந்து ப்ளஸ் 5க்குள்ளே இருக்கும். அப்போ இதை டேரெக்டாக நம்ம வந்து மைனஸ் 5லேருந்து ப்ளஸ் 5க்குள்ளே இருக்கும். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் 5 கமா ப்ளஸ் 5. இப்போ ரெண்டு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து சேர்த்து எழுதலாமா? இப்போது ரெண்டுத்தையும் நம்ம காமனாக என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டுத்துக்குமே மைனஸ் 5லேருந்து ப்ளஸ் 5 தான். சரிங்களா? அப்போது வந்திருக்கிறது மைனஸ் 5லேருந்து ப்ளஸ் 5 ரெண்டுமே. அப்போது எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் 5 கமா ப்ளஸ் 5. இப்போ சார்பகம் மைனஸ் 5 கமா ப்ளஸ் 5. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன்.
கொஷின் எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு பாருங்கள், சைன் இன்வர்ஸ் எக்ஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் -1 கமா +1. அதே போல் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா -1 கமா +1. இப்போ சேர்த்து எழுதும் போது என்ன வரும்? Sine inverse into x plus cos inverse into x equal சார்பு பார்த்தீங்கன்னா -1 வந்து +1க்குள்ளே வரும். அப்போது எக்ஸ் பிலாங்ஸ் டு சார்பகம் வந்து -1 கமா +1. சரிங்களா?